Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து வேலைக்கு ஆட்கள் தேவை.
ஜூஸ் போட இவ்வளவு சம்பளமா? கரும்புச்சாறு கடையில் வேலை, BE படித்த பட்டதாரிகளே தேவை, வைரலாகும் விளம்பர பேனர்.
படித்தவங்களா பார்த்து நாங்கள் வேலைக்கு எடுக்கிறோம். இது வந்து எதற்காகன்னா, இப்போ நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ரெண்டாயிரரூவா எக்ஸ்ட்ரா கூட நம்ம கொடுத்து மொத்தம் இருபதாயிரமா சம்பளம் கூட கொடுத்துடலாம்.
தமிழகத்தில் நாளுக்கு நாள் தொழில் வளங்கள் பெருகி வருகிறது. பெரும்பாலான தொழில்கள் இயந்திரமயமாகிவிட்ட நிலையில் உடல் உழைப்பில் மேற்கொள்ளும் வேலைகளை செய்வதற்கு வேலையாட்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக வட மாநிலங்களிலிருந்து ஏராளமான தொழிலாளர்கள் தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள மெஞ்ஞானபுரத்தில் புதிதாக தொடங்க உள்ள கரும்புச்சாறு கடை ஒன்றில் வைத்துள்ள பேனர் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அந்த பேனரில் கரும்புச்சாறு கடைக்கு வேலைக்கு ஆட்கள் தேவை, சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் எனவும் வேலை நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை எனவும் எழுதப்பட்டுள்ளது. இதில் ஹைலைட்டாக கரும்புச்சாறு கடைக்கு கல்வி தகுதியாக BE, பிஏ, பிஎஸ்சி இருக்க வேண்டும் என்றும் வயது வரம்பு இருபத்தி ஐந்து முதல் நாற்பது வரை இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இணையத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. மேலும் விளம்பர பேனரில் கரும்புச்சாறு கடை உரிமையாளர் தனது தொடர்பு எண்ணையும் பதிவிட்டுள்ள நிலையில் இந்த பேனர் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதற்கு சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிக்கும் நெட்டிசன்கள் கரும்புச்சாறு கடைக்கு பட்டதாரிகள் தேவையா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதே சமயம் பட்டதாரிகளை அவமதிக்கும் செயல் இது என்றும் நெட்டிசன்கள் சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே கரும்புச்சாறு கடைக்கு ஏன் பட்டதாரி வேலையாட்கள் தேவை என்பது குறித்து பேசிய விளம்பரம் வெளியிட்ட கரும்புச்சாறு கடையின் உரிமையாளர், நானும் டிகிரி முடிச்சுட்டு தான் சுய தொழில் செய்துட்டு வரேன். படித்த இளைஞர்கள் பல பேர் வேலை இல்லாம இருக்காங்க. அவங்க தயக்கம் இல்லாம வரலாம். பொதுவாக படிச்சவங்க கஸ்டமர் கிட்ட நல்லா உபசரிப்புடன் நடப்பாங்க. அது மட்டும் அல்லாம கணக்கு வழக்கம் தெரிஞ்சிருக்கும். அடுத்து கரும்புச்சாறு கடைக்கு பில்லிங் செக்ஷன் கொண்டு வரும்போது படித்த இளைஞர்கள் வேலைக்கு உகந்தவர்களாக இருப்பாங்க. மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தா பதினெட்டாயிரத்துடன் இரண்டாயிரம் கூட சம்பளம் கொடுக்கலாம் என்று கரும்புச்சாறு கடையின் உரிமையாளர் தான் வெளியிட்ட விளம்பரம் குறித்து விளக்கம் கொடுத்தார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே புதிதாக தொடங்க உள்ள கரும்புச்சாறு கடையில் வேலைக்கு BE, பிஏ, பிஎஸ்சி பட்டதாரிகள் தேவை என்றும் சம்பளம் பதினெட்டாயிரம் எனவும் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ள பேனர் கவனம் ஈர்த்துள்ளது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து வேலைக்கு ஆட்கள் தேவை. நிறைய இளைஞர்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நானுமே டிகிரி முடிச்சிருக்கேன், இந்த சுய தொழில் பண்ணிகிட்ருக்கேன். என்னை மாதிரி நிறைய நிறைய இளைஞர்களும் படித்து முடிச்சுட்டு ஒரு வேளை வேலை இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம ஒரு பதினெட்டாயிரரூவா மாதம் சம்பளம் கொடுத்து வேலைக்கு போட்டுக்கலாம். தயக்கம் இல்லாமல் நீங்கள் வரலாம். இது வந்து எதற்காகன்னா, இப்போது கஸ்டமர் வராங்கன்னா நல்ல உபசரிப்பு நமக்கு தேவை. படித்தவங்களுக்கு நல்ல உபசரிப்பு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் படித்தவங்களா பார்த்து நாங்கள் வேலைக்கு எடுக்கிறோம். முதல் ரீசன். ரெண்டாவது ரீசன் என்னென்னா, நல்ல கணக்கு வழக்கு தெரிஞ்சவங்களா இருக்கணும். இப்போ படித்தவங்க வந்து நல்ல கணக்கு வழக்கில் கரெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுக்கோம். பில்லிங் செக்ஷன் நாளை இப்போது கொஞ்ச நாளில் பில்லிங் செக்ஷன் போடலான்னு பார்க்கோம். அந்த பில்லிங் செக்ஷனுக்கு படித்தவங்க தான் தேவை. அதனால் நம்ம படித்தவங்களா பார்த்து எடுக்கும். இப்போ நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ரெண்டாயிரரூவா எக்ஸ்ட்ரா கூட நம்ம கொடுத்து மொத்தம் இருபதாயிரமா சம்பளம் கூட கொடுத்துடலாம். யாராவது வில்லிங்காக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம கடைக்கு வரலாம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.